ஓம் சரவண பவ. மேச ராசிக்காரங்களே, என்னடா இந்த அப்பன் இப்போ முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காங்களே. உங்களுக்கு அதிபதி செவ்வாய், அவருக்கு உரிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான் வழிபாடு செய்யாமல் முருகப்பெருமானை துதிக்காமல் மேசராசிக்கு பலன் சொல்லவே முடியாது. முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு மந்திரம் இருக்குது. ஒவ்வொரு துன்பத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த குருவாய் அருள்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் கிட்ட இருக்கிற துன்பங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கான இன்பத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய துன்பம் எல்லாம் போக்கி இந்த மந்திரத்தை சொல்லி அழைக்க இன்னும் ஒரு படி மேலே என்னுடைய வாழ்க்கை முருகப்பெருமானை மாற்றி கொடுப்பார் அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஓம் முருகா குமுரா அருள் முருகா ஆனந்த முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படிங்கிறது சங்கடங்களை எல்லாம் போக்கி உங்கள் வாழ்க்கையில் நாளும் நின்று எல்லாம் உங்களுக்கான நன்மைகளை காக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கான இந்த மந்திரத்தை சொல்லி அழைக்கும் போது என்ன உங்களுக்கான எல்லா பிரச்சனையும் தீரும். இது தெரிஞ்சால் இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது அப்போ நீங்கள் இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெய்வங்க கிட்ட ஒவ்வொரு கோரிக்கைகளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு மந்திரமும் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் பசிக்குது, என்ன சாப்பிடணும் தோணுது, சாப்பாடு சாப்பிடணும்னு தோணும். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், இன்னொருத்தங்க வாராங்க, அவங்களுக்கு பசிக்குதுன்னா அவங்களுக்கு இட்லி சாப்பிடணும்னு தோணும். அது மாதிரி தான் இப்போ ரெண்டு பேருக்கும் பசிக்கத்தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு என்ன தோணும்? சாப்பாடு சாப்பிடணும், சாதம் சாப்பிடணும்னு கேட்குறீங்க. இவங்களுக்கு என்ன தோணும்? இட்லி சாப்பிடணும்னு தோணும். அப்படிங்கும்போது ஸோ தெய்வத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் எப்படி வேணுமானாலும் சொல்லலாம், அழைக்கணும். உங்கள் வாழ்க்கை மாத்துறவங்க உங்களுடைய துன்பம் தீரணும். ஒவ்வொரு மந்திரம் இருக்கல்லவா? இது எதுக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் சாப்பிட போகும்போது உங்களுக்கு என்ன வேணும், சாப்பாடா இட்லியான்னு கேட்குற மாதிரி கடவுளும் உங்களுக்கு ஒன்று வேணும்னு கேட்கும்போது அவங்க வந்து நீங்கள் என்ன துன்பத்தில் இருக்கீங்க தெரிஞ்சாலும் கூட, ஆனால் உங்களுக்கான துன்பத்தையும் இன்பத்தையும் நீங்கள் பகிர்ந்து அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அவருக்கு எடுத்து சொல்லும்போது அவங்க வந்து உங்களுக்காக மனதிறங்கி சீக்கிரமான உங்கள் கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு தெரியுதுமா, இது சொல்கிறதுக்குள்ள எனக்கு தெரியாதா, நான் படிக்காதவன், எனக்கு புரிஞ்சுக்க தெரியாது, என்ன எனக்கு வராதுன்னு சொல்கிறீங்க. ஓம் முருக பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 3 மந்திரத்தை சொல்லியே முருக பெருமானுக்குரிய அத்தனை விஷயத்தையும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் நிறைவாக நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். நீங்கள் மனக்கவலை எல்லாம் உங்கள் கிட்ட சொல்லி இந்த மந்திரத்தை சொன்னால் நாங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏதோ ஜோதிடம் படிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறீங்கையோ இல்லையோ, அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்களை நாங்கள் பொது பலன்களாக பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த பொது பலன்களை நாம் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்க இப்போ நமக்கு முன்னோடியாக இருக்கிற ஒருத்தருக்கு புரிய வைத்திருக்கிற மாதிரி பேசணும் வச்சுக்கோங்க. அதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. புரியாத ஒரு வார்த்தையில் பேசினாத்தான் சுவாமிக்கு புரியலை, சுவாமி புரியவே புரியாது சுவாமி அப்படின்னு கேட்டுட்டு வந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஜோதிடர் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? சரி, அது ஒரு பாடமாக இருக்கட்டும். அதை நம் ஏன் பேசிட்டு இப்போ தலைப்பு என்ன போட்டிருக்கு, மேச ராசிக்காரங்க பலன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் எதை செய்தாலும் முன்னாடி மேச ராசிக்காரங்க நீங்கள் எந்த தெய்வத்தையும் வேணா வழிபாடு செய்யலாம். ஆனால் கட்டாயம் முருக பெருமானுடைய வழிபாடு எதை தொடங்க வேண்டும் என்றாலும் இவ்வளவு தூரம் பேசியிருந்தேன்னா பிடிச்சிருந்தா கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு தேவையான பலனை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தலைப்பு பார்ப்பீங்க. இந்த மே மாதத்தில் 31ஆம் தேதிக்குள்ளே அது முடியறதுக்கு இந்த மாதம் இப்போ இறுதிக்குள்ளே உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது தீரப்போகுது. மேசராசிக்காரங்களுக்கு 100% உண்மையான விஷயம் எல்லாமே மாறப்போகுது. அந்த 8 விஷயத்தையும் நான் இப்போ மாற்றிட்டா ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க இல்லையா, 8 8 மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி 8 பிரச்சனை மேலே ராசி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி போராடிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காகத்தான் இப்போ மாற்றங்களை நம்ம இப்போ கொடுக்கத்தான் வந்திருக்கும். இதை நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பதிவு பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க அன்பர்களே, பொதுவாக மேச ராசிக்கு சூதுவாது தெரியாது, மனசில் பட்டதை பேசிடுவீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியாது. உங்களுக்கு தேவைக்காக மற்றவங்களுக்கு தேவைக்கிறது வெளிப்படையாக பேசிடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கான கடினமான உழைக்கிறீங்க, முட்டி மோதி நிற்கிறீங்க. அதை எந்த இடத்துலையும் முட்டணும், எந்த இடத்துல முட்டினா அந்த கதவு திறக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. முட்டிக்கோங்க, நம்ம முட்டிக்கோங்கன்னு சொல்கிற உழைக்க அப்படிங்கிறது சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. கடினமாக உழைக்கிறோம் அப்படிங்கிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் உழைச்சோமானா இன்னும் நம்ம ஒரு படி மேலே நிற்கலாம் அல்லையா? நாம் போவோமா? நீங்கள் அங்கிட்டு நாங்கள் வந்து அடி பாதாளத்தில் இருக்கோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏங்க இது மாதிரி பாதாளத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தூக்கி விடக்கூடிய அம்சத்தில் பிறந்த முருக பெருமானுடைய அருளாசியில் பிறந்தவங்க நீங்கள். மேசராசிக்காரங்களே சும்மா வந்துடுறா. மேசராசி மேசராசி இந்த வீடியோவை பாதி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க. நீங்கள் இப்போதான் ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க என்னுடைய லைஃப் வந்து பாதாளத்தில் இருக்குன்னு. உங்களை தூக்கி விடத்தான் அவர் வந்து அருள் பலிக்கிறாரு. எப்படி குரு பகவானுடைய அம்சத்தில் அருள் பலிக்கிறாரு. கடல் மட்டத்தில் இருந்து கீழே இப்போ வாழ்க்கையில் துன்பத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு முன்னாடியே இல்லை ஏதோ செஞ்சாலும் எனக்கு பெருசாக வந்து மாற்றத்தை கொடுக்கறது கடவுளே அப்படிங்கிற மாதிரி கட்டாயம் ஒரு முறை திருச்செந்தூர் முருக பெருமான் கிட்ட போயிட்டு மாட்டிட்டு வேண்டுங்க. அவங்க முகத்தை பார்த்துருங்க, நல்லதொரு மாற்றம் விரைவில் உங்களுக்கு கொடுப்பாரு. சும்மா அவங்க பிரபலங்கள் எல்லாம் போய் போய் கும்பிடுறாங்களே ஏன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது என்னன்னு புரியும். யாரும் போகிறாங்க இல்லைங்க. மேச ராசிக்காரங்க கட்டாயமாக நீங்கள் போகணும். அதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக பழனி மலை போல் வீட்டில் இருக்கக்கூடிய தாண்டவ பாணி கிட்ட ஒரு அட்டன்ஸ் போட்டுட்டு அப்புறம் வந்து கேளுங்க. ஒரு நல்லது ஒரு மாற்றத்தை அந்த முருக பெருமான் உங்களுக்கு கொடுக்கலன்னா வந்து கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு. என் வாழ்க்கையில் இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை எனக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. தீர்வு சொல்லியாச்சு. எப்பவும் வந்து வீடியோவை பார்த்து முடித்தா உங்களுக்கு நான் முன்னாடி சொல்லிட்ட பிரச்சனை ஓவர் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அந்த 8 பிரச்சனையும் நம்ம தீர்வு பார்த்துடலாம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 9வது பாதம் இன்று 3 நட்சத்திரம் ஆட்சிகளும் தான் பொதுவாக மேசம்னு சொல்லுவோம். உங்களுக்காக பலனை நான் சொல்லுனா உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகணங்கள் எங்கே உட்கார்ந்துருக்காங்க அதை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும். இப்போ கிரக நிலை பார்த்தோம்னா தான் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் தைரியமாக வீரியம் சைனத்தில் இருக்காரு. செவ்வாய் பகவான் வக்கிரத்தில் இவர் யாரும் உங்களுடைய அதிபதி தைரியம் வீரம் ஸ்தானத்தில் இருக்காரு. உங்களுக்கு பாவரை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய விஷயம். அதே மாதிரி தான் ரன்னர் ருன்னர் ரோகஸ்தா போகிற பாம்பு கிரகணமான கேது பகவான் உட்கார்றாரு. இந்த ராகுவையும் பத்து எல்லா கேதுவையும் பரபலமாக சொல்லணும். அண்ணா ராகு பகவான் தான் கொஞ்சம் டென்ஷனாக ஆடு. லாஸ்ட் மந்த் பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவருக்கு, சனி பகவான் இவருக்கு, 2 பேரும் கூட்டணி. சூரிய பகவான் வெப்ப சனி பகவான் அப்பப்பா என்ன சொல்ல வேணும், இவங்க 2 பேரும் கூட்டணி இல்லை, லாபஸ்தானத்தில் இருக்காங்க, நல்ல விஷயம்தான். அடுத்து ஐநா சைனா போகஸ்தான பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் இவர் இருந்தால் தான் நம்முடைய புத்தி வேலை செய்யும். சுக்கிர பகவான் இவர் நினச்சா நம்ம வந்து உச்சப்பட்டு வாழ்க்கை கொடுக்க முடியும். அடுத்த பயப்படாதீங்க. ராகு பகவான் இவங்க 3 பேரும் கூட்டில் வலம் வராங்க. இதை பொறுத்து முதல்ல இருக்கக்கூடிய மாற்றம் எல்லாம் எது செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி பயமாக இருக்குது. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மேலே கண்டிப்பாக இந்த நம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, எதுவுமே வந்து செய்ய முடியலை, செய்ய முடியுதுன்னு தோணுது சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை, இப்போ முதல் விஷயம் மாற்றங்கள் தான். மனோ தைரியத்தோட எந்த ஒரு விஷயத்தையுமே துடிப்போடு செஞ்சு முடிக்க போகிறீங்க, அதில் வெற்றி அடைய போகிறீங்க. உங்களுக்காக முடிஞ்சது. இரண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து சம்பாதிக்கப்பட்ட வீடு எல்லாம் தொடர்பான தடைகள் எல்லாம் தாமதங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. தடைகள் எல்லாம் விலகுவது, நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட போகுது. அடுத்தது முன்னாடு மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கு போய் உதவிக்கு நின்றாலும் தாமதப்படுத்தும். இதனால் தான் இப்போ கொடுக்கிற பண்ணு சொல்கிறாங்க, கடைசியில் பார்த்தா முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் போய் நின்னாலும் கதவை அடைச்சிட்டு. ஸோ நீங்கள் எதிர்பாராத உதவி எல்லாமே தாங்கு தடை இல்லாமல் கிடைக்க போகுது. மூணாவது விஷயம் நடக்க போகுது. அடுத்தது சொந்தமான தொழில் செய்கிறோம், வியாபாரம் பண்ணுறோம், அதில் பெருசாக லாபமே இல்லைன்னு கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு ஆண்களோ பெண்களோ உங்களுக்கான சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ என்ன பிஸ்னஸ் வேணா பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயர்வாக கிடைக்கப் போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கப் போகுது. ஒரு படி மேலே கிடைக்கும் உங்களுக்கான. அடுத்தது அஞ்சாவது இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்தது நீதி உதவி கிடைக்க போகுது எல்லாம். ஆனால் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். மேசத்துக்கு என்ன, மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் சேமிக்கக்கூடிய குணம் கிடையாது. தங்கிட்ட இருக்கிற ஒரு ரூபாய் இருந்தாலும் செலவு பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அது யார் பண்ணுறாங்க கூட பார்க்க மாட்டாங்க. சத்தியமாங்க மேசத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பைசா சேமிப்பு இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து ஆறாவது விஷயம், உடன்பிறப்புகளை எல்லாம் வழியிலையும் சண்டை சச்சரவுன்னு எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் மனசங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்களாகத்தான் உங்களை நன்மைகள் உண்டாக போகுது. எப்படி சூப்பர் இல்லை. அடுத்ததாக ஏழாவது விஷயம், உத்தியோக பணியில் இருக்கிறவங்க இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி, தனியார் துறையோட அரசாங்க துறை, ஆண்களோ பெண்களோ ரொம்ப நாளாக என் வாழ்க்கையில் உழைப்பு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குமா, எனக்குன்னு ஏதாவது உயர்வு வருமா, செய்யக்கூடிய வேலையில் போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கின்ற நீங்கள் விரும்பிய மாதிரி உங்களுடைய வேலையில் பண வரவு தாராளமாக இருக்கும். விரும்பி இடம் மாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு உடமாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க. அடுத்தது எட்டாவது விஷயம், இது சரியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சமாளித்தா குடும்பத்தில் இருக்காமல் எல்லா சூழ்நிலையும் மாறி மகிழ்ச்சியான சூழ்நிலையில் காணப்பட போகுது. அடுத்ததாக உறவுக்காரங்க கிட்டையும் சுமூக உறவு இருக்க போகுது. அவர்கள் உங்களுக்கு அனுகூலம் பலன் உண்டாக போகுது. 8 விஷயம் சொல்லிட்டேன், இப்போ சாதகமாக சொல்லியாச்சு. எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக சொல்லிவிடலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கெடுகள் வாங்கலாம், எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறது. ஆண்கள் பரவாயில்லைன்னா கேட்காத பொதுப்படியாக மேச ராசிக்காரங்க கொடுக்கலாம், வாங்கிக்கலாம், கவலை தேவை. பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு படி மேலே இன்னும் உஷாராக இருக்கணும். அடுத்த காலத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு கதவை தட்ட போகுது. அடுத்ததாக அரசால் வாதிகளுக்கு இருக்கக்கூடியவங்க உங்களுக்கான உறவு பல மடங்காக போகுது. அடுத்து மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் பாடங்களில் சந்தேகம் இருக்குதுன்னா தயங்காமல் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு வெற்றிக்கு உதவி செய்யும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகின்றோம், வணக்கம் தேவை வேகம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க. புரியுதுங்களா? பொதுவாக மேச ராசிக்காரங்க அப்படின்னு கொஞ்சம் வீரமானவங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவே யார் என்னன்னு பார்த்து கேட்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. தப்பு தப்புன்னு தான் இந்த சிவபெருமான் கிட்ட நாக்கீரர் சொல்லுவாங்க. இல்லைன்னா நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி நீ சொந்தமோ பந்தமோ இருக்கப்பட்டவனோ நீ தப்பு தப்பு தான். இதனால் எல்லாரும் கிட்டையே முரண்டா ஆளு சரி எடுத்தா எல்லாம் சரியாகிவிடும். சில பேர் உன்னை பார்த்து பயப்படுவாங்க, சில பேர் உங்களை பார்த்து ஒதுக்கி வைப்பாங்க. அது பத்து ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். ஒவ்வொன்று சொல்லணும்னா நிராகரிப்பு முதல்ல இருக்கும். இப்போ இங்கே 11ஆம் இடத்துல இருக்கிறார். இது வந்து துரோசதம் நன்மை உண்டாகிறது. அதே போல் நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை கூட விஷயம் என்னென்ன செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பணம் பற்றாக்குறை அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு நான் முன்னாடி சொன்னேன். இந்த மேச ராசிக்காரங்க என்ன சொல்லுறாங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். எல்லாம் உங்களுக்கான நன்மையாக மாறும் அப்படின்னு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேணும். ஆனால் பண வரவுகளில் சொன்னால் இல்லையா, செலவு அப்படிங்கிறது நீங்கள் செலவு பண்ணுறது தான் அப்படின்னு. அது போலத்தான் எல்லாம். இப்போ இந்த மூச்சு இருக்குது அப்படின்னா அது இத்தனை நாள் உங்களுக்காக மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இத்தனை நாள் உங்களுக்கான தேவை எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது, முழுசாக இருக்குதா, செலவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பம் கூட உங்களுக்கு வரலாம். இது போன்ற எல்லா விதமான பிரச்சனைக்கும் மெயின் ரீசனாக இருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தா மீதி இருக்கக்கூடிய ராசிகளில் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும். எப்பொழுதும் நீங்கள் இந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான எல்லாம் சுமூகமாக முடியும். உங்களுக்கான அனைத்து விஷயங்களும் எல்லாம் நன்மையாக மாறும். உங்களுக்காக எல்லாம் நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேச ராசிக்காரங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க. எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுபவித்து இன்னும் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ பழகுங்க.